வாங்க ஷோரூம்குள்ளே போகலாம். என்னென்ன கிராக்கர்ஸ் ஐட்டம் இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, ப்ரைஸ், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்ப்போம். ஆ ஓகே.
சரி, என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இப்போ நான் இது என்னுடைய ப்ராடக்டை பற்றி நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. இதனுடைய பேர் வந்து பம்பரம். இதில் 10 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸுக்கு. 10 பீஸில் வந்து நீங்கள் நேராக நிற்க வச்சு பற்ற வச்சுன்னா இது எங்கே போகும்னு சொல்ல முடியாது. கீழே படுக்க வச்சு தான் பற்ற வைக்கணும். பற்ற வச்சு ஆட்டோமேட்டிக்காக எழுந்திரிச்சு பம்பரம் மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிடும். ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். நெக்ஸ்ட், இதெல்லாம் ஆல்ரெடி நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இது வந்து சங்கு சக்கரம் தான் இதோட ப்ராடக்ட். இதெல்லாமே இது வந்து 4x4 wheel. இதில் 5 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸில். இதில் 5 பீஸ் இருந்துச்சுன்னா ஒன்று பற்ற வச்சுன்னா 4 விதமான ஃபங்க்ஷனெல்லாம் காட்டும் ஒரு சக்கரத்தில். ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் தான். நெக்ஸ்ட்டு இது சங்கு சக்கரம் தான். இது வந்து பச்சை சகப்பு, ரெட் அண்ட் கிரீன். 10 பீஸ் இருக்கும். 5 சக்கரங்கிறது வந்து ரெட்டு, 5 சக்கரத்தில் கிரீன். இது அதே மாதிரி அது வந்து பிக்கு, இது ஸ்பெஷல் சக்கரம், பச்சை சகப்பு. 5 சக்கரம் வந்து பச்சை கலரு, 5 சக்கரம் சிவப்பு கலர். ஒரு பாக்ஸில் 10 பீஸ். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து லோட்டஸ் வீல். லோட்டஸ் வீலுங்கிறப்ப ஒரே டயத்தில் 10 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸில். ஒரே டயத்தில் வந்து சுத்தவும் செய்யும், ஃப்ளோர் பாட்டு புஷ்வான மாதிரி மேலே ஃப்ளோர் பாட்டு மாதிரி வரவும் செய்யும். 2 in 1 மாதிரி. நெக்ஸ்ட் இது அல்ட்ரா பென்சில். ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் இருக்கும். பென்சில் கையில் பிடிக்கிறது, வெடிக்கவே வெடிக்காது. குழந்தைகளும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்காக தயாரிக்கப்பட்டது இது அல்ட்ரா பென்சில், பென்டன் அல்ட்ரா பென்சில். இது வந்து 3 பீஸ் ஒரு பாக்ஸுக்கு. இதுவும் பென்சில் தான், குழந்தைகளுக்காக தயாரிக்கப்பட்டது. பாப்கார்ன் பென்சில். இது ஒரு பாக்ஸில் 5 பீஸ் இருக்கும். 5 பீஸ்னாலும் 5 பீஸுக்கு 5 விதமான வெரைட்டிஸ், மல்டி கலர், கிராக்லிங், இது ஒயிட்டு, இந்த மாதிரி 5 கலரில் இருக்கும். இது 5 5 விதமான ரகம், குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது.
சரி, தமிழ் ஒரு ஸ்பேஸ் கிராக்கர்ஸ்.
இதுவும் பென்சில் தான். இது ரெண்டே ரெண்டு பீஸ் இருக்கும். இதுவும் வெடிக்காது. இது குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது தான். ரெண்டே ரெண்டு பீஸ் தான். Only multi colour and crackling ரெண்டு சேர்ந்து இருக்கும்.
அது நான் ஃபஸ்ட்டு ரோடுல.
ரைட்.
இது வந்து வாவ் பென்சில். இது ரெண்டே ரெண்டு பீஸ் தான்.
சிவகாசின்னு அதான் ஃபஸ்ட் டைம்.
இது குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது தான்.
அதுவும் ஃபஸ்ட் டைம்.
இது வந்து ஒன்லி கிராக்லிங் மட்டும், மல்டி கலர் கிடைக்காது. ஒன்லி கிராக்லிங் மட்டும் வரும் இதில்.
வெப்சைட்டில் அங்கேருந்து சென்னையிலேருந்து சரி சேனலில் கிராக்கர்ஸ் தவிர மற்ற வீடியோ
நெக்ஸ்ட்டு டின் ஃபவுண்டைன். இது ஃபவுண்டைன் சொல்லுவாங்க. இது டின்னு மேலே இருக்கிற மூடியை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம பற்ற வச்சா போதும். ஃபவுண்டைன் மாதிரி ஃப்ளவர் பாட்டு மாதிரி ஃபங்க்ஷன். இது குழந்தைகளுக்காக தான் இதுவும். நெக்ஸ்ட் இது ஃபவுண்டைன் தான், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது நியூ ப்ராடக்ட்டு. இது வந்து நைட்டு எஃபெக்ட் தான் நல்லாயிருக்கும். பகலில் வந்து நல்லா இருக்காது. பகலில் பற்ற வச்சாலும் உங்களுக்கு ஃபங்க்ஷன் வந்து நல்லா பார்க்க முடியாது. நைட் நேரத்தில் பற்ற வச்சிங்கன்னா கிளியராக இருக்கும் ஃபங்க்ஷன் எல்லாமே உங்களுக்கு.
ஓப்பனில் தான் இருந்துச்சு.
இது சைரன். இது சைரன் ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் இருக்கும். பற்ற வச்சிங்கன்னா சைரன் சவுண்டு
இது பட்டாசு சேனல் தானே,
சூப்பராக இருக்கும். நீங்கள் கேட்கணுங்கிற எப்படி சைரன் அடித்தா எப்படி சவுண்டு வருமோ அதே சேம் எஃபெக்ட் இருக்கும்.
அது வேற.
இதுவும் அதே மாதிரி டின் ஃபவுண்டன் தான். ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ். இது multi colour fountain, multi colour இருக்கும். இதில் ஒரு பாக்ஸில் 3 பீஸ் இருக்கும். இது சிங்கிள் பீஸாக காட்டுறேன் உங்களுக்கு. ஆனால் இது பாக்ஸாக தவிர 3 பீஸ், ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ். நைட் எஃபெக்ட்டு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இது கலர் ரே. இது வந்து குழந்தைகளுக்கு உண்டானது. குழந்தைகள் பற்ற வைக்கிறது ஈஸியாக பற்ற வைக்கலாம், வெடிக்காது, எதுவும் செய்யாது, எந்த டேஞ்சரும் கிடையாது. Colour rain and golden rice, இந்த ரெண்டுமே ஒவ்வொரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும். குழந்தைகளுக்காக உண்டானது தான் இது. குழந்தைகள் தைரியமாக பற்ற வைக்கலாம், எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது இதில். இது டிஸ்கோ சவர், பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும். குழந்தைகள் பற்ற வைக்கிறது தான். நல்லா தைரியமாக பற்ற வைக்கலாம். குழந்தைகள் வெடிக்கவே வெடிக்காது, எந்த விதமான பயம் தேவையில்லை. வெடிக்காது. குழந்தைகளுக்காகவே உருவாக்கப்பட்டது இது. இது 2.5 இன்ச்சு பைப்பு. இது 3.5 இன்ச்சு 7 wonders. 7 மேலே போய் 7 விதமான வெடி வெடிக்கும், 7 விதமான ஷாட்டுகள். இது சிங்கிள் தான். மேலே போய் ஒரே ஷாட்டில் அடிக்கும். இது 7 விதமான ஷாட் அடிக்கும். இது இது நைட் எஃபெக்ட் தான். இது நல்லாயிருக்கும். நைட் எஃபெக்ட்டு நல்ல மல்டி கலர் கிராக்லிங் சவுண்டு எல்லாமே கலந்து வரும். நைட் எஃபெக்ட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து கலர் ஸ்மோக். ஒரு பாக்ஸில் 3 பீஸ் இருக்கும். வெடிக்காது, எதுவும் செய்யாது. பற்ற வச்சா ஒன்லி புகை மட்டும்தான் வரும். 3 விதமான புகை வரும்: மஞ்சள், சிகப்பு, ப்ளூ. இது பீகாக், மயில் இறக்க மாதிரி விரியும். 3 விதமான ஃபங்க்ஷன் இருக்கும். நீங்கள் ஒன்று பற்ற வச்சா போதும், 3 அட் ஏ டயத்தில் ஒன்று போல் மயில் ரெக்கைகள் மாதிரி விரிஞ்சு ஃபங்க்ஷன் வரும். நைட் எஃபெக்ட்டு நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. இது குழந்தைகளுக்கு உண்டானது ஃபவுண்டைன் தான். 5 பாக்ஸ் இருக்குது. இதில் ஒன்று 5 5 விதமான கலரு. இது வந்து 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு ஃபவுண்டைன். இது 5 பீஸ். இதுக்கு பேர் நானோ ஃபவுண்டன், நானோ ஃபவுண்டனு. இது 5 இருக்கும். இது வந்து 4 இன்ச்சு ஃபவுண்டன். இது நைட் எஃபெக்ட் தான் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் சொல்கிறதில்ல நைட் எஃபெக்ட் தான் நல்லாயிருக்கும். இது லூமினோஸ். இந்த ஃபங்க்ஷனும் சூப்பராக இருக்கும். 5 விதமான கலர்ஸ், 5 விதமான கலர்ஸு. ஒரு தடவை பற்ற வச்சிங்கன்னா உங்களுக்கு திருப்தியாக இருக்கும் பற்ற வைக்கிறது. குழந்தைகளுக்கு வந்து நல்ல பிடித்தமான வெரைட்டி இது. இது சிங்கிங் பாப், ஒரே பீஸ் தான் இது வந்து. இது நைட்டு தான் பற்ற வைக்கணும். இதுவும் நைட் எஃபெக்ட் தான் நல்லாயிருக்கும். மல்டி கலர் இது கிராக்லிங் எல்லாம் கலந்துருக்கும் இதில். அவ்வளோதான். இது ஹாட் வீல், சங்கு சக்கரம் தான் இது. சங்கு சக்கரம் இருந்தாலும் அடியில் பிளாஸ்டிக் வீல் இருக்கும். ரெண்டு பக்கமும் நீங்கள் திருப்பி வச்சு பற்ற வைக்கலாம். ஃப்ரண்ட்லேயும் பற்ற வைக்கலாம், பின்னாடி திருப்பி வச்சியும் பற்ற வைக்கலாம். எந்த டைரெக்ஷன்லையும் பற்ற வச்சுக்கலாம். மற்ற சக்கரங்கள்லாம் ஒரு பக்கம் தான் பற்ற வைக்க முடியும். இது ரெண்டு பக்கமும் திருப்பிக்கலாம். எந்த பக்கம் வேணால் திருப்பி கீழே வச்சு பற்ற வச்சுக்கலாம். இப்போ சொன்ன ஹாட் வீல் வந்து பிக்கு, இது ஸ்பெஷல், அது அதை விட பெருசு. இது வந்து இதே ரெண்டு பக்கம் திருப்பி வச்சு பற்ற வைக்கலாம். எந்த பக்கம் வேணாலும் திருப்பிக்கலாம். ரெண்டு பக்கமும் பிளாஸ்டிக் குப்பி இருக்கும். எந்த பக்கம் வேணாலும் திருப்பி வச்சு பற்ற வச்சுக்கலாம். இது ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும்.
ஜாஸ்மின்,
இருங்க. இப்போ சொல்லு.
இது ஜாஸ்மின் ஃப்ளோர் பார்ட்ஸ். இது வந்து ஹரியானா ரோத்தக்லேருந்து வருது. இது ஆல்ரெடி எக்ஸ்ப்ளோசிவ் லைஃப் பெர்மிஷனோடு செய்கிறது தான். இது வந்து அன்ஆத்தரைஸ்டாக செய்கிறது. எக்ஸ்ப்ளோசிவ் பெர்மிஷன் வித் லைசன்ஸ் எல்லாமே இருக்குது. என்ன இது வந்து ஒன்லி ஃப்ளோர் பார்ட். இது வெடிக்கவே வெடிக்காது, வெடிச்சிருங்கிற பயமே தேவையில்லை. இது வந்து இதுக்கு மேலே இந்த ஸ்டிக்கருக்கு மேலே பற்ற வச்சுட்டால் ஃப்ளோர் பார்ட் ஃபங்க்ஷன் உங்களுக்கு கிடச்சிரும். இது எல்லாமே எல்லாம் சைஸ் வாரியாக இருக்குது. இருக்கிறதுலே பெருசு வந்து கிஃப்ட் பேக். இதுதான் இருக்கிறதுலையே பெருசு. இது பற்ற வச்சிங்கன்னா மினிமம் ஒரு 2 மினிட்ஸாவது இதோட ஃபங்க்ஷன் இருக்கும். அதுக்கு கீழே கிஃப்ட்டுக்கு கீழே இது டீலக்ஸ். இதுவும் 4 பீஸ், 4 பீஸ் தான். பாக்ஸுக்கு 4 பீஸ் இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் அதே மாதிரி தரமானது தான். வெடிக்காதவே வெடிக்காது. வெடிச்சிருங்கிற பயம் உங்களுக்கு தேவையில்லாது. கண்டிப்பாக இது வெடிக்காது. அதுக்கு அடுத்தபடியாக அஸ்ரபி. இது 5 பீஸ். அது இதுக்கு அடுத்த ரகங்கள். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஃபங்க்ஷனும் இதில் காட்டும். கலர்கள் சேஞ்ச் ஆகும். கலர் சேஞ்சிங் இருக்குது. 2 கலர் உள்ளதும் இருக்குது. இதில் இருக்கிறதுலே சிறுசு எதுன்னா சின்னொன்று தான் இருக்கிறதுலே சின்ன ஐட்டம். இது எதுவும் உங்களுக்கு ரேட்டு எதுவும் பார்க்கணுன்னா எங்களுடைய வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். வெப்சைட்டில் எல்லாமே இருக்குது. எங்களுடைய ரேட்டுகள் எல்லாமே நீங்கள் வெப்சைட்டு கீழே உள்ள வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதனுடைய விலைப்பட்டியல் எல்லாமே அதில் வந்துடும். எல்லாமே இது கூட சேர்ந்தது தான். எல்லாமே ரோத்தக்குலேருந்து வர்றது தான். நம்மளுடைய எக்ஸ்ப்ளோசிவ் லைசன்ஸோடு செய்கிறது தான் இது வந்து. யாரும் இது வேறு வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்கிற பயமே உங்களுக்கு தேவையில்லாது. எல்லாமே இம்போர்ட், இது எக்ஸ்ப்ளோசிவ் லைசன்ஸ்க்கு எல்லாமே இருக்குது. நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. இது கங்கா ஜமுனா. இது ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும். இதோட ஃபங்க்ஷன் வந்து ஃப்ளோர் பாட் மாதிரி நல்லா விரிஞ்சு கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் பிளாஸ் ஆகும், பாம் பிளாஸ் ஆகும். இதுக்கு பேர் கங்கா ஜமுனா. இதோட ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும். பாக்ஸுக்கு 5 பீஸ். நெக்ஸ்ட் இது வந்து 5 ப்ளே பாம் குண்டு, அணுகுண்டுகள். இது ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் உண்டானது. இது classic bomb, 5 play bomb. Next இது வந்து பைப், 2 இன்ச்சு பைப்பு 2 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸுக்கு. இது இங்கேருந்து மேலே போய் கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கு மேலே போய் வெடித்து நல்லா ஃபங்க்ஷனில் காட்டுது. வந்து இது ஒரு பாக்ஸுக்கு 2 பீஸ் இருக்கும். நெக்ஸ்ட் இது கோல்டு லட்சுமி. இது ஒரு பண்டலுக்கு 10 பீஸ் இருக்கும், 10 பாக்கெட். ஒரு பாக்கெட்டுக்கு 5 பீஸ் வரும். இது வந்து டே அண்ட் நைட் 2 டயத்து.